ஹலோ காய்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். வந்து கண்டினியூவாக செவன் டேஸ் டென் கிலோமீட்டர் ஓடணும் அப்படிங்கிறது என்னோடய பிளான். ஸோ இன்றைக்கி வந்து சிக்ஸ் டே. இன்றைக்கும் நான் வந்து என்னுடைய அந்த டென் கிலோமீட்டரை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து மற்ற நாட்களோட கொஞ்சம் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வந்து கொஞ்சம் டைம் வந்து கம்மியாகவே ஆச்சு. ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி மினிட்ஸ்லேயே வந்து என்னுடைய டென் கிலோமீட்டர் வந்து முடிச்சிட்டேன். இதை விட கம்மியாகவும் முடிக்க முடியும். அது பார்த்தீங்கன்னா ஒரு fifty five, fifty, fifty six, fifty seven இந்த மாதிரிலும் என்னுடைய டைமிங் முடிக்க முடியும். அதுக்கு என்னென்னா வந்து கொஞ்சம் என்னென்னா புஷ் பண்ணி ஓட வேண்டியதாக இருக்கும். கொஞ்சம் ஸ்டெப் அதிகமாக போடணும், மூச்சு அதிகமாக வந்து கொஞ்சம் அதில் கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ண வேண்டியமாக இருக்கும். இப்போ நான் ஓடுற மாதிரி நான் வந்து ரிலாக்ஸாக ஓட முடியாது. நான் இப்போ நான் எப்படி ஓடுறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ரெண்டு சைடு இருக்க இயற்கையை ரசிச்சுக்கிட்டு வரக்கூடிய காற்றை வந்து நான் நல்லா உள் வாங்கிக்கிட்டு ரொம்ப ரிலாக்ஸாக, எங்கேயாவது எனக்கே வந்து டயர்டாகிற மாதிரி இருந்ததுன்னா அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்லோவாகிட்டு, எங்கே எனக்கு வந்து ஓரளவுக்கு இப்போ நல்லா ஓடலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது அந்த இடத்துல வந்து என்ன நானே புஷ் பண்ணியும் ஓடிக்கிட்டு இருக்கேன். ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த டைமிங்கை கவர் பண்ணணும்னு நினச்சேன் அப்படின்னா நான் வந்து எல்லா இடத்துலையும் அந்த ஸ்டெப்பை வந்து விடாமல் இழுத்துட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஓட வேண்டியதாக இருக்கும். எப்படி பார்த்தாலும் சரி, என்னுடைய மோக்க நோக்கம் என்ன அப்படின்னா இந்த இயரில் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஓடணும். இப்போ நான் வந்து இந்த மந்தில் வந்து ஹண்ட்ரட் கிலோமீட்டர் முடிக்கணும் அப்படிங்கிறது. இன்றைக்கி ஓடினதோடு சேர்த்து நான் வந்து நைன்ட்டி கிலோமீட்டர் முடிச்சிட்டேன். நாளைக்கு ஒரு நாள் நான் ஓடினேன் அப்படின்னா டென் கிலோமீட்டர் ஆயிரும். ஹண்ட்ரட் கிலோமீட்டர் இந்த மந்த்துக்கானது கவர் ஆயிரும். ஸோ இதுதான் என்னுடைய டாஸ்க், இதுதான் வந்து என்னுடைய டார்கெட்டாக இருக்கனால எனக்கு பெரிய ப்ரெஷர் இல்லை, ரொம்ப நார்மலாக ஓடுறேன். ஸோ அது எனக்கு வந்து ஹாப்பி கொடுக்குது. Running ஓடும்போது ஓடி முடித்ததுக்கப்புறம், ஓடும்போது எப்போதுமே கஷ்டமாக தான் இருக்கும். ஓடி முடித்து அந்த ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஒன் ஆர் டூ ஹவர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து ரொம்ப மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும், பாடி ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப அவசியமானது. அதுவும் பார்த்திங்கன்னா எக்ஸசைஸ் வந்து இந்த மாதிரி running பயிற்சியில் மார்னிங் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து டைவெர்ட் ஆகாமல் நம்மளுடைய ஒர்க்கை வந்து ரொம்ப நல்லா பண்ணலாம். இன்னும் நான் கொஞ்சம் புஷ் பண்ணி ஓடினேன் அப்படின்னா அந்த டே ஃபுல்லாக ரொம்ப டயர்டாக இருக்கும். கொஞ்சம் நார்மலாக ஓடும்போது இன்னும் ஒர்க் பண்ணுறது இன்னும் நல்லாவே ஒர்க் பண்ணி பண்ணலாம். ஒரு உட்காந்து செய்யக்கூடிய வேலையை வந்து அரை மணி நேரம் உட்காந்து செய்ய வேண்டிய வேலை செய்கிற வேலையை வந்து கொஞ்சம் தொடர்ச்சியாக உட்காந்தும், அதை முதுகெலும்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்போது, பாடியும் நல்லா இருக்கும்போது நம்மளால் கொஞ்சம் லென்த்தியாகவே பண்ண முடியும் இல்லையா? ஸோ அதனால் நம்ம தொடர்ச்சியாக பயிற்சி அந்த நம்ம அந்த டே ஒர்க்கை பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி மார்னிங் ஒர்க் அவுட் பண்ணுறது, running பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, ஸோ இன்றைக்கி என்னுடைய டார்கெட் நான் கம்ப்ளீட் பண்ணுறேன். நாளைக்கு லாஸ்ட் லாஸ்ட் டே எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் உங்களோட ஷேர் பண்ணுறேன்.